நம்ம பல காலங்களாக சொல்லிட்டு வரோம், மைனாரிட்டி இன்ஸ்டிடியூஷனுக்குன்னு ஒரு சிறப்பு சலுகை எப்போவுமே உண்டு. ஆனால் இப்போ supreme court ஒரு கேள்வி கேட்டிருக்கு, என்னென்னா aligarh muslim university இருக்கிறது, ஆனால் அதை நீங்கள் மைனாரிட்டி இன்ஸ்டிடியூஷனு இஸ்லாமிக் இன்ஸ்டிடியூஷனுங்கிறீங்க, ஆனால் கவர்னிங் பாடியில் வந்து அந்த ரெப்ரசன்டேஷனுங்கிறது அட்மினிஸ்ட்ரேஷன் அந்த இதில் மிகவும் குறைவாக இருக்குது. இது எந்த வகையில் வந்து இது மைனாரிட்டி இன்ஸ்டிடியூஷனாக கன்சிடர் பண்ண முடியும்? அதில் பல வருடங்களாகவே இந்த நிர்வாகத்தில் பல குளறுபடிகள் இருக்கிறது. இந்த ப்ரொப்போர்ஷனேட்டு அந்த அளவுக்கு இல்லை, ஒரு மைனாரிட்டி இன்ஸ்டிடியூஷனுக்கான ப்ரொப்போர்ஷனேட் இல்லை அப்படிங்கிற ஒரு வழக்கு வருது. கபில்சிபல் ரெப்ரசன்ட் பண்ணுறாரு. அவர் என்ன சொல்கிறாருன்னா, கான்ஸ்டியூஷனில் எப்படி தலித்துகளுக்கு, பட்டியல் சமூகத்திற்கு சார்ந்தவர்களுக்கு Article 15 எப்படி ரிசர்வேஷன் வழங்குதோ, அவங்களுக்கு பல பாதுகாப்பை கொடுக்கிறதோ, அது மாதிரி Article 30 மைனாரிட்டிஸுக்கு அந்த பாதுகாப்பை வழங்கி இருக்கிறது அப்படின்னு சொல்லி அந்த 30க்கு வேறு சில கனெக்டேஷன்ஸ்லாம் இருந்தால் கூட அவர் திரும்ப திரும்ப என்னென்னா, குறிப்பாக இஸ்லாமியர்கள், மைனாரிட்டி அந்த சமூகத்தினர் அவங்க வந்து அவர்களின் நலனுக்காக கல்வி நிறுவனங்களை நடத்தலாம், நிர்வகிக்கலாம் அப்படிங்கிற ஒரு பாதுகாப்பை வழங்கி இருக்கிறதுன்னு சொல்லியிருக்காரு. இந்த செய்தியை நீங்கள் எப்படி பார்க்குறீங்க?
இப்போது Article 30 ஒரு பெரிய விவாத பொருளாக வந்திருக்கிறது. அரசியல் சட்டத்துடைய 30வது பிரிவு என்ன சொல்கிறது? மத ரீதியாக சிறுபான்மையாக இருக்கக்கூடிய முஸ்லிம்கள், கிறிஸ்துவர்கள் இவர்கள் தங்களுடைய கல்வி நிறுவனங்களை அவர்களே நிர்வாகம் செய்து கொள்ளலாம். They can administer their own institutions. இது அதில் சொல்லப்பட்டிருக்கிற வாசகம். இப்ப பிராக்டிக்கலா என்ன ஆகி கொண்டிருக்கிறது? இது வந்து சட்ட ரீதியாக கொடுக்கப்பட்ட பாதுகாப்பு நீங்க சொன்னீங்க அது. ஆனா பிராக்டிக்கலா என்ன நடக்குது பார்த்தோம்னா, மத ரீதியாக சிறுபான்மை கல்வி நிறுவனங்கள் மாற்று மதத்தை சேர்ந்தவர்களை பாகுபாடு செலுத்துவதற்கான உரிமையை இந்த சட்டம் கொடுத்து கொண்டிருக்கிறது. அதுதான் இப்ப டிஸ்கஷனா இருக்கு. அதாவது the same article provides right for the minority institutions to discriminate other religions. மற்ற மதத்தை சார்ந்த பாகுபாடு காட்ட ஒரு உத்தரவாதம் கொடுக்கிறது. அப்படி பாகுபாடு காட்டினாலும், உதாரணத்துக்கு பார்த்தோம் என்று சொன்னால் அட்மிஷன்ல பாகுபாடு காட்டலாம். ஒரு உதாரணம் சொல்றேன். இப்போ எங்களுடைய இவங்களுக்கு தான் நான் மெஜாரிட்டி கொடுப்பேன், ஒன்றும் பண்ண முடியாது.
இது இங்கே கூட நம்ம சென்னையில் பார்க்குறோம், வெதர் ரைட்ஸ் MCC R Loyola, ஒரு சில MCA course வந்து மைனாரிட்டி, அதாவது குறிப்பாக கிறிஸ்துவ மதத்தை சார்ந்தவர்களுக்குன்னு ஒரு நேரத்தில் அட்வர்டைஸ்மெண்ட் வந்ததெல்லாம் கூட பார்க்குறோம். ப்ரிஃபரபிளி அவங்களுக்கு கொடுக்கக்கூடிய
அதாவது அட்வர்டைஸ்மெண்ட் கொடுத்தால் வந்து அது வந்து வெளிப்படையாக தெரியும், கொடுக்காமல் அன்ரிட்டன் எழுதப்படாமல் இப்படிதான் நடந்து கொண்டிருக்கிறது.
இந்த மாதிரி பாகுபாடு மத ரீதியாக அவங்க பிரச்சாரம் பண்ணலாம், அவங்க நிகழ்ச்சி நடத்த எல்லாமே பண்ண முடியும். இதெல்லாம் அரசு பணத்தில் இத்தனையுமே. இவ்வாறு அவர்கள் பாகுபாடு காட்டினாலும் கூட மத்திய அரசோ மாநில அரசோ அவர்கள் தரக்கூடிய எய்டு, அதாவது பண உதவி நிறுத்தப்படக்கூடாது என்கிற பாதுகாப்பும் இதில் உறுதி செய்யப்பட்டிருக்கிறது. இதான் விவாத பொருளாக இருக்கு. இந்த சிறுபான்மை மக்களுக்கு ப்ரிஃபரன்ஸ், முன்னுரிமை கொடுக்கணுங்கிற பேச்சு எப்போ வந்தது பார்த்தீங்கன்னா, உதாரணத்துக்கு அமெரிக்காவை எடுத்துக்கலாம். ஏன்னா உலகத்தில் ஒரு பெரிய வந்து வல்லரசு நாடு, எல்லா விதமான உரிமைகள் இருக்கக்கூடிய ஜனநாயக நாடுலாம் போற்றி பேசப்படக்கூடிய நாடு.
ஜனநாயக நாடு
அங்கே கருப்பின மக்களுக்கு இதே போல மைனாரிட்டிகளாக ட்ரீட்மெண்ட் கொடுக்கப்பட்டு அவர்களுக்கு சிறப்பு சில சலுகைகள் கொடுக்கப்பட்டிருக்கிறது. ஏன் கொடுத்தாங்க என்று பார்த்தால், இப்போ கூட அங்கே வந்து அந்த கருப்பின மக்களுக்கு வந்து சம உரிமை பல இடங்களில் கொடுக்கப்படுவதில்லை. அட்மிஷனில் மற்ற வேலைக்கு சேர்ந்தா நம்ம ஈவன் பஸ்ஸு, ட்ரெயின், பப்ளிக் டிரான்ஸ்போர்ட்டில் இந்த காலத்தில் நடக்குதான்னு கேள்விப்படலாம். பல இடங்கள்ல ரொம்ப சட்டிலாக இருக்கும். அந்த அளவுக்கு வந்து அவங்க பாகுபாடு இன்னும் காட்டப்படுகிறது. சமூக ரீதியாக பின்தங்கிய இந்த சிறுபான்மையினருக்கு பொருளாதார ரீதியாக சமூக ரீதியாக உயர்த்துவதற்காக இந்த சிறப்பு அந்தஸ்து கொடுக்கப்பட வேண்டும் என்று அங்கே கொண்டு வந்திருக்காங்க. நம்ம அரசாங்கம் என்ன பண்ணுது, அப்படியே வெள்ளைக்காரனை பார்த்து காப்பி ஈடிச்சாங்க காப்பி சொல்லுவாங்க, ஜெராக்ஸ் காப்பி அங்கே கொடுத்துருக்காங்கன்னா இங்கேயே மைனாரிட்டி சிறப்பு அந்தஸ்து கொடு. நம்ம ஊர் என்ன கதை, இங்க இருக்கக்கூடிய சிறுபான்மையினர்களுக்கு என்ன எப்படி என்ன பாதுகாப்பு அச்சுறுத்தல் போல வந்ததா, பாகுபாடு வந்திருக்கா?
மெஜாரிட்டியை விட இயல்பாகவே அதிகமான சலுகையை உங்களுக்கு இயல்புலேயே உங்களுக்கு வந்துடுதுங்கிற.
இது மட்டும் இது ஒரு பக்கம் இருக்கிறது. இந்த நாட்டுடைய நீண்ட நெடிய வரலாற்றை நம்ம பார்த்தோம் என்று சொன்னால், இதுக்கு முன்பு இந்த நாட்டில் சிறுபான்மையாக இருந்தவங்களை எப்படி இருந்திருக்கிறார்கள்? ஒரு சின்ன உதாரணம் சொல்ல பாருங்க. திருவிதாங்கூர் சமஸ்தானத்துக்கு போர்ச்சுகீஸ்லேருந்து வராங்க வெள்ளைக்காரங்க, அந்த கிறிஸ்துவங்க வராங்க. வந்த உடனே இங்கே வியாபாரம் செய்ய வராங்க. ராஜா அவர்கள் வரவேற்கிறாங்க. நீங்களாம் யார் என்று கேட்கிறார். என்ன மாதிரி கிறிஸ்டியன்ஸ். இவருக்கு தெரியாது கிறிஸ்டியானிட்டி என்னன்னு தெரியாது. நாங்கள் தனி மதம். சரி, அப்போ என்ன பண்ணோம், உங்களுக்காக ஒரு லேண்ட் தர, நீங்கள் சர்ச் கட்டிக்கோங்க. அவர்களை பாகுபாடு காட்டவில்லை, அவர்களுடைய மதத்தை மதித்தார் இந்த நாட்டு மன்னர். அது கூட பரவாயில்ல. அதை தவிர என்ன சொல்றாருன்னா, உங்க மதத்துல எப்படிப்பட்ட சட்டம் என்பது எனக்கு தெரியாது, அதனால கிறிஸ்துவர்கள் அனைவரும் நீங்களே கோர்ட்டு, நீங்க தான் ஜட்ஜு, கிறிஸ்டியன்ஸ் யாருக்கும் நான் ஜட்ஜு கிடையாது, நீங்க தான் அதுக்கு ஜட்ஜ்மெண்ட் கொடுக்கணும், தனி கோர்ட்டு ஏற்படுத்தி கொடுக்கிறார். இது போல பல உதாரணங்களை நம்முடைய நாட்டில் காட்ட முடியும். ஆகவே மற்ற நாடுகளிலே சிறுபான்மையினருக்கு அந்தஸ்து கொடுக்கப்பட்டது என்பது உண்மையிலே அங்கே சிறுபான்மையினர்கள் அச்சுறுத்தப்பட்டார்கள், துன்புறுத்தப்பட்டார்கள், கொடுமைப்படுத்தப்பட்டார்கள், அவமானப்படுத்தப்பட்டார்கள். ஆனால் இந்த நாட்டில் அனைவரும் சமமாக இன்னும் ஒருபடி மேலாக போற்றப்பட்டிருக்கிறார்கள். ஆகவே இங்கே சிறுபான்மை பெரும்பான்மை என்கிற பேச்சுக்கே அவசியம் இல்லை என்று 47ல சுதந்திரம் அடைந்த பிறகு சொல்வதற்கு கூட ஒரு அரசியல் தலைவருக்கு தோணவில்லை. இதுதான் நாட்டுடைய ஒரு துரதிருஷ்டம்.
பெரும்பான்மை சிறுபான்மை பிரிக்க வேண்டிய அவசியமே இங்கே இல்லை. நீங்க சொன்னபடி மத ரீதியாக இந்துக்கள் தான் வந்து சிறுமைப்படுத்தப்பட்டிருக்கிறார்கள். மெஜாரிட்டி ஆர் சஃபரிங், இன்னும் அப்படிதான் சூழ்நிலை இருக்கிறது. ஆகவே இந்த மைனாரிட்டி என்கிற கான்செப்ட் அந்த அதுவே வந்து ஃபெயில்டு, அதுவே தேவையில்லை, தூக்கி கடாசப்பட வேண்டியது என்று நான் நினைக்கிறேன். இதுதான் இந்த கான்செப்டில் பார்க்கும்போது. இப்போ பாருங்க, தொடர்ந்து இது போல பல உதாரணங்கள். இந்த சிறுபான்மை இப்போ இந்த பேச்சு எப்போ வந்ததுன்னா 2005ஆம் ஆண்டு பிஜி மெடிக்கல் சீட்டில் வந்து கிட்டத்தட்ட 50%க்கு மேற்பட்ட சீட்டு ஒன்லி ஃபார் முஸ்லீம்ஸ் என்று நீங்கள் சொன்னபடி அவங்க வந்து ஒரு விளம்பரம் கொடுத்துருக்காங்க. அப்போ தான் ஓல்டு பாய்ஸ்லாம் சேர்ந்து போர்க்கொடி தூக்கியிருக்கார்கள். அது எப்படி நீங்கள் பண்ணலாம்? இந்த aligarh muslim university பொறுத்த வரைக்கும் அதோடைய லேண்டெல்லாம் கொடுத்தெல்லாம் ஹிந்து மகாராஜாக்கள், கிருஷ்ணதேவராயருடைய வம்சத்தை சேர்ந்த அந்த மகாராஜா, விஜயநகர மகாராஜா, அவர் நிலத்தை கொடுத்திருக்கிறார். அது தவிர நாடு முழுக்க 7 மகாராஜாக்கள் நிலம் கொடுத்திருக்கிறார்கள். பனாரஸ் ஹிந்து பல்கலைக்கழகம் வந்த போது இந்துக்களுடைய பரந்த மனப்பான்மைக்கு நான் சொல்றேன், மதன் மோகன் மாளவியா ஆரம்பித்தார். அப்ப அலிகார் முஸ்லீம் யூனிவர்சிட்டிக்கு நம்ம முஸ்லீம்களும் நம்ம நாட்டில் படிக்கணுமே, அவருக்கு எல்லாம் உதவி பண்ணணுமே என்று கிட்டத்தட்ட 7-8 மகாராஜாக்கள் அந்த இப்போ உள்ள மதிப்பு பார்த்தா கோடானு கோடி வரும். அப்போ வந்து பல லட்சங்கள் வச்சுக்கலாமே, இடம் பொன் பொருளெல்லாம் கொடுத்து aligarh muslim university வந்திருக்கிறது. பல பேருடைய ஹிந்துக்களுடைய நன்கொடையால் வந்திருக்கிறது. அப்படி எல்லாருக்குமாக வந்த நன்கொடை நீங்கள் ப்ரிஃபரன்ஸ் எடுத்துக்கோங்க. ஆனால் முழுக்க முழுக்க நான் வச்சதான் சட்டம், சட்டாம்பிள்ளை மாதிரி நீங்கள் யாரும் எதுவும் கேள்வி கேட்கக்கூடாது என்று இருப்பது எப்படி ஏற்புடையது என்றுதான் முதல்ல கேஸ் போடுறாங்க. அந்த கேஸ் தான் இப்போ இந்த அளவுக்கு வந்திருக்கிறது. நம்முடைய அரசாங்கம் அனைவருக்குமான கல்வியை உறுதிப்படுத்துவதற்காக ரைட் டு எஜுகேஷன் அந்த பில் கொண்டு வந்தாங்க. ஆனால் இங்குள்ள கிறிஸ்துவ நிறுவனம் என்ன சொன்னாங்க, நாங்கள் மைனாரிட்டி, இது எங்களை பாதிக்காது. அப்ப அனைவருக்கும் கல்வி போய் சேரணும் என்கிற எண்ணமே கூட இங்குள்ள கிறிஸ்துவ நிறுவனங்களுக்கு கிடையாது.
ஆனால் அவர்கள் தான் கல்வி கொடுத்தார்கள்னு ஒரு பக்கம் இந்த திராவிட மாடல் உருட்டலும்.
அப்பாவு பேசுவார், அப்பாவு போன்ற மற்றவர்களுக்கு ஆதரவானவர்களை பேசுவார்கள். உண்மையிலே கல்வி மேல் அக்கறை இருந்தால் எல்லாரும் கல்வி கொடுத்துருக்கணும் இல்லையா? ஏன் கொடுக்கல? அப்ப கல்வியை வந்து சிறுபான்மையினருக்கு மட்டும் கொடுப்பதற்காக அல்ல மதமாற்றுவதற்காக மட்டும்தான் கல்வி நிறுவனம் நடத்தி கொண்டிருக்காங்க இந்த சிறுபான்மையை சேர்ந்தவர்கள். தெளிவா தெரிஞ்சுக்கணும். அதனால இப்போ இந்த 7 மெம்பர் பெஞ்ச் வந்து என்ன சொல்ல போகிறது என்று பார்ப்போம். உண்மையில் தான் பார்க்கணும். இதை பற்றி சொல்லும்போது கடைசியாக ஒன்றே ஒன்று சொல்லி முடிக்க நினைக்கிறேன். நம்முடைய நாட்டுக்கு இப்போ உள்ள பெர்ஷியா, அதாவது இப்போ உள்ள ஈரான் ஈராக் பகுதியிலேருந்து மெசபட்டோமியா படிச்சிருப்போம். அங்கே உள்ளவர்கள் பார்சிகள் என்று சொல்வார்கள், தீயை வழிபட்டவர்கள். முஸ்லீம் ஆதிக்கம் வந்த பிறகு அவங்கள விரட்டி அடிக்கப்படுகிறார்கள். கப்பலில் ஏறி தப்பி நம்ம நாட்டுக்கு வராங்க, குஜராத் பகுதிக்கு வராங்க. வந்த உடனே அந்த மன்னர் வந்து பார்க்க வராங்க, அந்த தலைவர் வரார். வந்த உடனே 2 பேரும் பேசுகிறாங்க. இந்த மாதிரி நீங்கள் வந்து இந்த மாதிரி வந்திருக்கீங்க, நீங்கள் வந்து எங்களோட எப்படி நீங்கள் இருப்பீங்கன்னு சொல்லி ஒரு தூதர் ஒருத்தர் அனுப்புகிறார். தூதர் இங்கே வரார்.
வந்த உடனே மன்னர் என்ன பண்றாராம், ஒரு பால் குடுவையை வந்து ஒரு குடுவையில் பால் ஊற்றி இந்த தூதர்கிட்ட கொண்டு போய் கொடு அப்படின்னு சொல்லிட்டு கொடுத்துட்டார். இவர் போய் இந்த பெர்ஷிய நாட்டு ராஜா அந்த கப்பல் இந்த தலைவியர்கிட்ட கொண்டு போய் கொடுக்குறாரு. அவர் என்ன பண்ணார், இதை பார்த்தோன்னு புரிஞ்சுக்கிட்டார். பெரிய ரெண்டு பேரும் பெரிய தலைவர்கள் இல்லையா, புரிந்து கொள்ளக்கூடிய ஆற்றல் உண்டு இல்லையா, கொஞ்சம் சர்க்கரை எடுத்து அதை போட்டு கலக்கி கொண்டு வந்து கொடுக்குறாரு. அதாவது நீங்கள் எங்கள் நாட்டிற்கு பிழைக்க வந்த போது கூட நீங்கள் வேறு நாங்கள் வேறு என்று மெஜாரிட்டி மைனாரிட்டி, நீ வேறு நான் வேறு என்று பிரித்து பார்க்க முடியாமல் உங்கள் சமுதாயத்தோடு இரண்டர கலந்து நாங்கள் வாழ்வோம் என்று அவர்கள் அதன் மூலம் அறிவுறுத்தியிருக்கிறார். இப்படித்தான் இந்த நாட்டில் உள்ள கிறிஸ்துவர்களும் முஸ்லீம்களும் இருக்கணும். அப்படி இல்லாட்டி என்ன ஆகும்னா பாருங்க, 1980ஆம் ஆண்டு ராமகிருஷ்ணா மிஷன் நாங்களாம் ஒரு மைனாரிட்டின்னு சொல்லிட்டு அப்ளை பண்ணாங்க, எங்களையும் மைனாரிட்டியாக சேர்த்துக்கோங்க சொன்னாங்களா இல்லையா? இப்போ சமீபத்தில் பார்த்தீங்கன்னா கர்நாடகாவில் லிங்காயத்து நாங்கள் தனி, எங்களை மைனாரிட்டி அனௌன்ஸ் பண்ணுங்க.
லிங்காயத்துகள்.
அப்போ ஹிந்து சமயத்துக்குள்ள ஒவ்வொரு ஜாதியும் ஒவ்வொரு சின்ன சின்ன கல்ட்டு ஒவ்வொரு சின்ன சம்பிரதாயம் எல்லாருமே இப்போ மத்வர்கள்லாம் சேர்ந்து நாங்களாம் ஒரு தனி மைனாரிட்டி ஒவ்வொருத்தர் சொல்லலாமே. ஆகவே இது அப்படியே எக்ஸ்டெண்ட் பண்ணோம்னா என்ன ஆகும்னா ஹிந்து சமுதாயத்தையே பலவீனப்படுத்தக்கூடிய ஒரு அஸ்திரமாக இது மாறக்கூடிய வாய்ப்பு இருக்கிறது. ஆகவே இது நிச்சயமாக அலசி ஆராயப்பட்டு it should be redefine. இந்த மைனாரிட்டி என்கின்ற சிறப்பு அந்தஸ்து தேவையா என்பதை எப்படின்னா ஒரு சமன் செய்து சீர்திருக்கும் கோல் போல் என்று சொல்வார்கள், தராசு போல. அப்படி இந்த 7 பேர் கொண்ட அந்த நீதியரசர்களுடைய அந்த பெஞ்ச் இதை ஆய்ந்து தக்க முடிவை, நல்ல முடிவை நாட்டுக்கு தர வேண்டும் என்று இறைவனை பிரார்த்தனை செய்வோம்.